இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் பிறப்புச் செய்தி மரியாவுக்கு அறிவிக்கப்படுவதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். கடவுளின் தூதர் தனக்கு தோன்றி கடவுளின் நற்செய்தியை அறிவித்தபோது ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த அன்னை மரியாளைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு கடவுளின் திட்டத்திற்கு ஏற்ப கடவுளுக்குரிய பாதையில் நமது செயல்களை அமைத்து கொள்ள நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க இன்றைய இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு பெருவிழாவை ஆவலோடு எதிர்நோக்கக்கூடிய நாம் அத்துணை பேரும் நமது செயல்கள் வழியாக நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.